சிவாய நமக. நேற்று நம்ம தச வாயுக்களை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தோம். அதில் சமானன் என்ற நிலவு காற்று வரைக்கும் பார்த்தோம். அதோட முத்திரை கட்டை விரலுடன் மற்ற 4 விரல்களையும் குவித்து இணைக்க வேண்டும். ஒரு தாமரை மொட்டு போல் வைக்க வேண்டும். விரல்களுக்கு இடையே ஒரு வெற்றிடம் உண்டாகும்படி நாம் செய்ய வேண்டும். நாகன் என்ற தும்மல் காற்று உடலில் சேர்ந்த நீர்க்கழிவுகளை, அதாவது தும்மல், இருமல், வாந்தி எடுத்தல் போன்ற வேலைகளை இது செய்ய உதவுகிறது. எந்த காற்று? நாகன் என்ற தும்மல் காற்று. அடுத்து கூர்மன் என்ற விழிக்காற்று, அதாவது உள் விழி நீரை சரியான ஐ ப்ரெஷர்னு சொல்லுவாங்க, அதை சரியான அழுத்தத்தில் வைத்திடவும், நம்ம விழி அசைகிறோம்ல அந்த அசைவுக்கு துணை புரிவது, மகிழ்ச்சி, சோகம் மற்றும் விழிக்கு ஒவ்வாத நிலையினை ஏற்படுத்தும் சமயங்களில் கண்ணீரை வள வைப்பதும் இந்த கூர்மன் என்ற வாயுவின் பணியாகும். கிருகரன் என்ற கொட்டாவி காற்று மூளையானது ஓய்வு பெற எண்ணும் போது மூச்சின் வேகம் மற்றும் எண்ணிக்கையை குறைத்து உறக்கம் வருவதற்கு கொட்டாவி என்ற செயலை ஏற்படுத்துவது தான் இந்த கிருகரன் என்ற காற்று. அடுத்து தேவதத்தன் என்ற இமைக்காற்று நமது கண் விழியானது உலராமல் இருக்கவும் நம்மளுடைய கண்ணை பாதுகாக்கவும் இமைகளை இமைக்கச் செய்கிறதும் இந்த தேவதத்தனோட பணியாகும். நாம் உறங்கும் போதுதான் தேவதத்தன் ஓய்வெடுப்பான். அடுத்து தனஞ்சயன் என்ற வீங்கல் காற்று. நாம் உயிரோடு இருக்கும்போது மேலே சொன்ன 9 வாயுக்களும் அதன் அதன் வேலைகளை செய்யும். நாம் இறக்கும் நேரத்தில் இந்த 9 வாயுக்களின் பணிகளும் ஒவ்வொன்றாக நின்றுவிடும். இந்த நிலையில்தான் தனஞ்சயன் செயல்பட தொடங்கும். நுண்கிருமிகளை தூண்டிவிட்டு வெளியே இருந்து காற்று, ஒளி ஆகியவை உடலில் உள்ளே நுழைய முடியாத அளவிற்கு உடல், தோல் மற்றும் தசைகளை வீங்கி விரையச் செய்யும். இதனால்தான் இதனை வீங்கல் காற்று என்றும் நாம் அழைக்கிறோம். வெளியூர் செல்லும் பொழுது பெரிய பங்களாவை பூட்டுவது போல உயிர் பிரியும் போது 9 வாயுக்களும் தம் வேலைகளை நிறுத்திவிட்டு நெஞ்சுக்கு அருகே வந்து நிற்கும். எனவே நிர்ணயிக்கப்பட்டபடி நவ துவாரங்கள் என்ற உடலின் 9 ஓட்டைகள் அல்லது தொப்புள் அல்லது கபாலம் என்ற உச்சந்தலை வழியாக தனஞ்சயன் மற்ற காற்றுகளையும் அழைத்து கொண்டு வெளியேறும். இதுவரைக்கும் நம்ம சிந்தித்தது தச வாயுக்களை பற்றி சிந்தித்தோம். 10 காற்றை பற்றி நம்ம என்ன பார்த்துருக்கோம். அதில் முதல் காற்று பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன். இந்த 10 வாயுக்களையும் தான் நம்ம என்ன சொல்கிறோம்? தச வாயுக்கள் என்று சொல்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.